முருகன் நம் வீட்டில் அல்லது நம் அருகில் இருக்கிறார் என்றால் திடீரென வேல் அல்லது மயில் சின்னங்கள் பார்ப்போம். எப்பவும் இல்லாமல் திடீர்னு ஒரு மன அமைதி ஏற்படும். அதிக முருகன் பாடல்கள் கேட்போம். இல்லை முருகன் சம்பந்தப்பட்டவை வீட்டில் பார்ப்போம். நம் காதிற்கு முருகன் பாட்டு அடிக்கடி கேட்கும். இல்லை நம்மை சுற்றி அதிக முருகனின் பாடல்கள் ஒலி கேட்கும். செவ்வாய் கிழமைகளில் நாம் சாம்பிராணி போடவில்லை என்றாலும் வீட்டில் சாம்பிராணி மனம் வரும். செவ்வாய் கிழமைகளில் முருகன் கனவில் காட்சி கொடுப்பார். கனவில் சுடம் கொளுத்துவது போல் வரும். மயில் முருகனின் வாகனம், அதை நம் வீட்டில் பார்ப்போம். இல்லை அதன் குரலை கேட்போம். இல்லை வீட்டில் இருக்கும் நபர்களுக்கு மயில் கனவு மற்றும் மயிலின் மேல் முருகன் சிலை இருபது போல் கனவுகள் வரும். நம் வீட்டில் பிறக்கும் குழந்தைகள் முருகனின் அம்சத்தில் பிறக்கும். இல்லை முருகனின் முக வடிவத்தில் பிறக்கும். இல்லை முருகனுக்கு உகந்த நாளன்று குழந்தை பிறக்கும். முருகனின் லக்னம் நட்சத்திரத்தில் பிறக்கும். நம் வீட்டை தேடி தேடி முருகன் சம்பந்தப்பட்ட பொருள்கள் வரும். முருகனின் புகைப்படம் பதித்த பொருள், வேல், மயில் உள்ள பொருள்கள் என்று அதிகம் முருகனை பற்றி நாம் தேடுவோம். இல்லை.